வணக்கம் நண்பர்களே. கோவில் திருவிழா காலத்தில் தமிழர்கள் தீ மிதிப்பது ஏன், எதற்காக என்று பார்ப்போம். தமிழர்கள் தீ மிதிப்பது ஒரு பக்தி மற்றும் உறுதியின் அடையாளமாகவும், தெய்வத்துக்கான பற்று, நேர்மை மற்றும் தியாக உணர்வின் ஒரு வெளிப்பாடாகவும் பார்க்கப்படுகிறது. அடுத்து தீ மிதிப்பதன் நன்மை மற்றும் ஆன்மீக அறிவியல் சார் விளக்கம் பற்றி பார்ப்போம். ஒன்று, தீவினை தீர்த்தல், அதாவது பாப பரிகாரம். தீ மிதிப்பு ஒரு புனித அனுபவமாக கருதப்படுகிறது. சிலர் இதை தங்களது பாவங்களை தீர்க்க அல்லது தெய்வ அனுகிரகம் பெறும் முயற்சியாகச் செய்கிறார்கள். இரண்டு, சோதனையை தாங்கும் உறுதி. தீமிதிப்பு என்பது ஒருவர் தெய்வத்தின் மீது உள்ள முழுமையான நம்பிக்கையை காட்டும் விதமாகும். ஒருவரின் நம்பிக்கை மற்றும் பக்தி வலிமையை சோதிக்கும் ஒரு சடங்காகவும் இது உள்ளதாக நம்பப்படுகிறது. மூன்று புள்ளி மரபு வழி பின்பற்றல். குறிப்பாக மாரியம்மன் போன்ற அம்மன் திருவிழாக்களில் தீமிதிப்பு முக்கிய அம்சமாக இருக்கிறது.